Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Indian post ஆஃபீஸில் உள்ள சிறந்த 3 சேமிப்பு திட்டங்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் தகவல் தொடர்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை வழங்குறாங்க. அந்த சேமிப்பு திட்டங்களில் சிறந்த 3 சேமிப்பு திட்டங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம், அதாவது ஆர்டி ஸ்கீம். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டில் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட்டாக நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை செயல்படுத்துறதுனால 100% சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 100% கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே தனிநபராகவோ, அதாவது சிங்கிள் அக்கௌண்ட்டாகவோ இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவோ இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். குழந்தையினுடைய பெயர்லையும் இந்த ஸ்கீமில் அவர்களுடைய பெற்றோர் ஆஸ் அ கார்டியனாக ஓப்பன் பண்ணலாம். ஒரு நபர் இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை தன்னுடைய பெயரில் எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். அதற்காக எந்த ஒரு லிமிட்டேஷனும் இல்லை. ஸோ எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக 100 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக நோ லிமிட், உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, முதல் மாதம் இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அதே அமௌண்ட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் மந்த்லி டெபாசிட் அமௌண்ட்டை அதிகப்படுத்தவோ இல்லை கம்மி பண்ணவோ முடியாது. இந்த மந்த்லி டெபாசிட் அமௌண்ட்டை சரியான டேட்டில் நீங்கள் கட்டலை அப்படின்னா அதற்காக பெனால்ட்டி சார்ஜஸ் பே பண்ணுறாங்க. டெபாசிட் அமௌண்ட்டில் உள்ள ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 1 ரூபாய் நீங்கள் பெனால்ட்டி சார்ஜஸாக பே பண்ணணும். 4 மாதம் தொடர்ச்சியாக இந்த அக்கௌண்ட்டில் எந்த விதமான அமௌண்ட்டையும் நீங்கள் டெபாசிட் பண்ணலை அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. டீஆக்டிவேட் பண்ண அக்கௌண்ட்டை அடுத்த 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும். இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீமினுடைய கால அளவாக 5 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 5 வருடமும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் 5 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக வித் இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கே திருப்பி தருவாங்க.
அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 6.7% வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இந்திய அரசு ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் அது உங்களுடைய அக்கௌண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடியும் போது இந்த ஸ்கீமை அடுத்த 5 வருடத்திற்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீமெச்சூர் வித்ட்ராவல். இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்திற்கு அப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டில் 50% வரைக்கும் ப்ரீமெச்சூராக நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூராக அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் நார்மலாக போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு வழங்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் தான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கான பணத்தை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அடுத்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு income tax act under section 80C படி வரி விலக்க பெற முடியாது. கூடவே மெச்சூரிட்டி அமௌண்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த அமௌண்ட்டை அங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடத்தில் மொத்தம் 60,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 11,365 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 71,365 ரூபாய் நீங்கள் பெறலாம். அடுத்தடுத்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான ரிட்டர்னாக வித் இன்ட்ரெஸ்ட்டோட எவ்வளோ அமௌண்ட்டை திரும்ப பெறலாங்கிறத சார்ட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸ்னால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதிகமான லாபத்தை பெற விரும்பணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட், அதாவது NSC ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா குறிப்பிட்ட கால அளவுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு 100% safe and secure investment scheme. உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம்.
இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரேடியாக லம்சமாக ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை ஸ்டார்டிங்கில் டெபாசிட் பண்ணமோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஸோ இது ஒரு கேரண்டீடு ரிட்டர்ன் ஸ்கீம். கூடவே டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு income tax act under section 80Cயின் படி வரி விலக்கையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவர்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த என்எஸ்சி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை கேஷாகவோ இல்லை செக்காகவோ கொடுத்து வாங்கலாம். டெபாசிட் லிமிட், அதாவது எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் லிமிட் அப்படின்னு எந்த ஒரு அமௌண்ட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ 1000 ரூபாயிலிருந்து ஒவ்வொரு 100 ரூபாயாக அதிகப்படுத்தி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை சிங்கிள் டைமில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். அடுத்து மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமுக்கான மெச்சூரிட்டி பீரியடாக 5 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து 5 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமினுடைய கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.70% வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்திய அரசு ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்மால் சேவிங் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் வழங்குவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவுங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து காம்பவுண்டிங் ஃப்ரீக்வன்சி. இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை இயர்லி காம்பவுண்டிங் பேசிஸில் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கண்டிஷனில் தான் க்ளோஸ் பண்ண முடியும். ஒன்று, அக்கௌண்ட் ஹோல்டர் அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் யாராவது ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த கண்டிஷனில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக கோர்ட் மூலமாக ஆர்டர் கிடச்சதுனாலும் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை ப்ரீமெச்சூராக நீங்கள் திரும்ப பெறலாம். அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமை கொலாட்ரல் செக்யூரிட்டியை பயன்படுத்தி பேங்க்கில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். லோன் அமௌண்ட் எவ்வளவுங்கிறது என்எஸ்சியில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர்.
ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரான்ஸ்ஃபரிங் சார்ஜஸாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி. இந்த என்எஸ்சி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ எப்போ வேணாலும் இந்த ஸ்கீமுக்கு நாமினியாக நீங்கள் யாரை வேணாலும் நியமிச்சுக்கலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 44,903 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,44,903 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அடுத்தடுத்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை லம்சமாக ஒரே டைமில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த 5 வருடத்திற்கு அப்புறம் ரிட்டர்னாக நீங்கள் எவ்வளோ திரும்ப பெறலாங்கிறத சார்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மந்த்லி இன்கம் ஸ்கீம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் வருமானமாக பெற விரும்பணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மந்த்லி இன்கம் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் லம்சமாக ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இனிஷியலாக எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 100% கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸாக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். இந்த அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்காக உங்களுடைய Aadhaar card, PAN card, voter card இல்லை ரேஷன் கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக 1000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 1000 ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு 9 லட்சம் ரூபாயும், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா 15 லட்சம் ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 15 லட்சம் ரூபாய் வரைக்குள்ள உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை மொத்தமாக டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் இனிஷியலாக, அதாவது ஆரம்பத்தில் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க.
அடுத்து டென்யூர். இந்த ஸ்கீமினுடைய கால அளவாக 5 வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஒவ்வொரு மாதமும் அடுத்த 5 வருடமும் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வழங்குவாங்க. 5 வருடத்திற்கு அப்புறம் ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் 100% திருப்பி தருவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.40% வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்திய அரசு ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் அது உங்களுடைய அக்கௌண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த 5 வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு முன்னால் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 2% அமௌண்ட்டை சார்ஜஸாக கட் பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் 1% சார்ஜஸ் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். இந்த அக்கௌண்ட்டை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ நீங்கள் யாரை இந்த ஸ்கீமுக்கு நாமினியாக நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள இந்த ஸ்கீமில் நாமினியாக நியமிச்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட்டை காம்பவுண்டிங் முறையில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முறையில் தான் கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸ் ரிபேட்டையும் பெற முடியாது. கூடவே போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த அமௌண்ட்டை அங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த 5 வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் 616 ரூபாய் வீதம் 5 வருடத்தில் மொத்தம் 37,000 ரூபாய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம் ரூபாயும் 100% கேரண்டியாக உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,37,000 ரூபாய் நீங்கள் பெறலாம். 3 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக 1850 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,11,000 ரூபாய் வழங்குறாங்க.
ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய 3 லட்சம் ரூபாயும் 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 3083 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ அடுத்த 5 வருடத்தில் மொத்தம் 1,85,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 5 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டான 5 லட்சம் ரூபாயும் 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். அடுத்து 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 6,166 ரூபாய் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பெறலாம். டோட்டலாக 5 வருடத்தில் 3,70,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமின் மூலமாக 13,70,000 ரூபாய் நீங்கள் பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக 9,250 ரூபாய் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த 5 வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 5,55,000 ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. 5 வருடத்திற்கு அப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான 15 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டோட்டலாக 20,55,000 ரூபாய் நீங்கள் பெறலாம். ஸோ உங்கள்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் வருமானமாக நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.